கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். பெத்தலகேம் நகரில் மாட்டு தொழுவம் அதில் பிறந்தார் பரமபிதா. சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசு பிதா. ஆறு வயதினில் ஆரம்ப பள்ளியில் கல்வி பயின்றாரே. ஆக மஞ்சள் ஐம்பத்தாறினையும் ஐயம் தீர உணர்ந்தார். இயற்கை உலகமே தூய்மையானதென இயேசு நினைத்தாரே. எல்லா உயிர்களும் தன்னுயிரெனவே பேசி மகிழ்ந்தாரே. தேடுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். பெத்தலகேம் நகரில் மாட்டு தொழுவம் அதில் பிறந்தார் பரமபிதா. சூசை கன்னி மரியின் மடியில் தவழ்ந்தார் இயேசு பிதா. ஜெருசலேம் நகரில் பத்தா பண்டிகைக்கு பரமரர் போனாரே. பனிரெண்டு வயதில் நிரம்பிய இயேசு கேள்விகள் கேட்டாரே. இயேசுவின் கேள்வி ஆலய குருக்கள் ஆனந்தமானாரே. இயற்கையில் செய்த திறமையில் வைத்த பெருமையில் வளர்த்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். தந்தையார் செய்த தச்சு தொழிலையே தலையென செய்தாரே. தங்க உழவர்கள் செய்திட கலப்பையில் செய்து கொடுத்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார் இயேசு. தேடுங்கள் கிடைக்கும் என்றார். நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை ஒழுங்கள் என்று உலக பிதா சொன்னபோது உழவர்கள் தொழிலாளர் ஊராரின் என்ன பதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார். அன்பு குழந்தைகள் அருகில் இருப்பதே ஆண்டவன் கொள்கை என்றார். அன்பு குழந்தைகள் அருகில் இருப்பதே ஆண்டவன் கொள்கை என்றார். இந்த வேளையில் இயேசுவின் நண்பனா யூதாஸ் நன்றியை காட்டு கொடுத்தாரே. துன்பத்தை அகற்றி இன்பமாய் வாழ வழிவர சொன்னாரே. துன்பத்தை அகற்றி இன்பமாய் வாழ வழிவர சொன்னாரே. எல்லா உயிர்களும் தன்னுயிரெனவே பேசி மகிழ்ந்தாரே. முப்பது காசுக்காகவே காட்டி கொடுத்தாரே. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். இயேசு தேடுங்கள் கிடைக்கும் என்றார்.